கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வழியில கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்துடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம் தேங்க்யூ லோசஸ் ஹலலோ யேசுவே உமக்கு நன்றி நன்றி உயர்ந்தவரே பெரியவரே உன்னதமானவரே கிருபை உள்ளவரே பரிசுத்தம் உள்ளவரே சத்தியம் உள்ளவரே உமக்கு நன்றி அப்பா நன்றி அப்பா நன்றி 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 துதிசை மனமே நீதம் துதிசை துதிசை இம்மட்டும் மட்டும் நடத்தினேவனை இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே முன்காலமெல்லாம் முன்னைத்தம் கரமதில் ஏந்தே முன்காலமெல்லாம் முன்னைத்தம் கரமதில் ஏந்தே வேண்டிய நன்மைகள் யாவும் உகந்தளித்தாரே வேண்டிய நன்மைகள் யாவும் உகந்தளித்தாரே ஏங்கிடும் வழியில் பாடுகள் பல நிறபோது ஏங்கிடும் வழியில் பாடுகள் பல நிற போது கபரன் உன் காவலனாயிருந்தாரே ஏகபரன் உன் காவலனாயிருந்தாரே துதிசை மனமே நிடம் துதிசை துதிசை இம்மட்டும் நடத்தின உந்தேவனை இன்றும் என்றும் நன்றி மனதோடு சந்ததம் உன்னை நடத்திடும் சத்திய தேவன் சந்ததம் உன்னை நடத்திடும் சத்திய தேவன் சொந்தம் பாராட்டி உன்னுடன் இருப்பதினாலே சொந்தம் பாராட்டி உன்னுடன் இருப்பதினாலே துதிசை மனமே நிதம் துதிசை துதிசை இம்மட்டும் நடத்தினேவனை இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே நீதிமொழிகள் முதலாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன் என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் இதை யார் சொல்லுகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபதாவது வசனம் ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது வீதிகளில் சத்தமிடுகிறது இங்க நம்ம ஆண்டவருடைய அந்த கொதிப்பை நம்ம பார்க்கிறோம் ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது வீதிகளில் சத்தமிடுகிறது இயேசுவானவர் தான் நமக்கு ஞானமாக இருக்கிறார் என்று ஒன்று குறுந்தியர் முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே பார்க்கிறோம் அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் ஹீ இஸ் அவ விஸ்டம் அப்படிப்பட்ட ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது வீதிகளில் சத்தமிடுகிறது எப்போ ஒருத்தர் வந்து சத்தம் இடுவாங்கன்னா ஒரு ஆபத்தாக இருக்கலாம் ஒரு முக்கியமான காரியம் வந்து தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லும்பொழுது அதை சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க சத்தமிட்டு சொல்லுவாங்க அதே போல் இங்கே ஞானமானது வீதிகளில் சத்தமிடுகிறது சத்தமிட்டு என்ன சொல்கிறார் ஆண்டவர்னா இருபத்தி மூன்றாவது வசனம் என் கடித்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் என்று சொல்கிறார் இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன் என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் த ஃபஸ்ட் திங் வாட் காட் வான்ஸ் எஸ் இஸ் வி ஹாவ் டு டேர்ன் ஃப்ரம் அவா ஈவில் கோர்சஸ் அண்ட் டு ஹிம் தீமையான காரியங்கள் தீமை என்று சொல்லும்பொழுது நன்மைக்கு முரணாக இருக்கிறது தீமை இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியங்கள் இட் மே அப்பியர் குட் டு யூ பட் இட் இஸ் நாட் இட் மே நாட் இ ரெலவெண்ட் டு த வில் ஆஃப் காட் தேவனுடைய பரிபூர்ண சுத்தம் இல்லாமல் இருக்கலாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களாக இருக்கலாம் இல்லாட்டி தேவன் எதிர்பார்த்ததை நாம் செய்யாமல் இருக்கலாம் அப்படிப்பட்ட நிலைமையிலே இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார் என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் திரும்புங்கள் அப்படின்னாலே நம்ம அவரை விட்டு திரும்பிட்டோன்னு அர்த்தம் ஸோ கா காட் வான்ஸ் டு கம் பேக் டு ஹிம் இரண்டாவது நம்ம பார்க்குறோம் ஐ வில் பூர் அவுட் மை ஸ்பிரிட் இதோ என் ஆவி உங்களுக்கு அருளுவேன் யோவான் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம் லெஸ்டன் பைபிள்ஸ் ஸ்டிச் ஜான் ஃபோர் அண்ட் ஃபோர்டீன் நம்முடைய சுய சக்தியினாலே ஆண்டவருடைய வழியிலே நம்மால் நடக்க முடியாது ஆண்டவருடைய காரியங்களே தேவ சித்தத்தையும் நம்மால் செய்ய முடியாது வினீட் த ஸ்ட்ரென்த் ஆஃப் காட் வினீட் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஹோல் ஸ்பிரிட் வினீட் த ஸ்பிரிட் ஆஃப் காட் நான்கு பதினாலே நம்ம வாசிக்கிறோம் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகமுண்டாகாது நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாக ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் அவுட் ஆஃப் இஸ் பெல்லி ஷெல் ஃபுல்லோ ரிவர்ஸ் ஆஃப் லிவிங் வாட்டர் த வாட்டர் விச் ஐ கிவ் ஹிம் ஐ ஷேல் கிவ் ஹிம் இட் ஷேல் பி எ வெல் ஆஃப் வாட்டர் ஸ்ப்ரிங்கிங் அப் இன் டு எவர் லாஸ்டிங் லைஃப் ஒரு கிணறு ஒரு தடவை நம்ம தோண்டிட்டோம்னா அந்த கிணத்துல எடுக்க எடுக்க அந்த தண்ணீர் எடுக்க எடுக்க வந்து அந்த தண்ணீர் வற்றி போகாத அதில் ஊற்று சுரந்து கொண்டே இருக்கும் அதே போல் பரிசுத்த ஆவியை பெற்று கொள்ளும்படியாக நம்ம ஏன் ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு உள்ளாகிறோம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்வதனாலே அப்போ ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய வேண்டுமானால் நமக்கு அவருடைய ஆவி இருக்கிறது இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன் அது மாத்திரமல்ல என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் ஐ வில் மேக் நோன் மை வேர்ட்ஸ் அண்ட் யூ இஃப் யூ ஆர் ரீட் செகண்ட் குருந்தியன்ஸ் சாப்டர் ஃபோர் அண்ட் வேர்ஸ் த்ரீ ரெண்டு குறிந்தியர் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம் பைபிள்ஸ் டு செகண்ட் குருந்தியன்ஸ் சாப்டர் ஃபோர் அண்ட் வேர்ஸ் த்ரீ எங்கள் சுவிசேஷம் மறைப்பொருளாயிருந்தால் போகிறவர்களுக்கே அது மறைப்பொருளாயிருக்கும் வெட்கமான அந்தரங்க காரியங்களை இரண்டாவது வசனம் நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம் ஹியர் அப்பாசிட் பால் சேஸ் வி ஆர் ஓப்பன் டு யுவர் கான்சியன்ஸ் உங்களுடைய மனசாட்சிக்கு நாங்கள் வெளியரங்கமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஐ வில் காஸ் யூ டு ட்ரூலி அண்டர்ஸ்டாண்ட் மை வேர்ட் காட் சேஸ் ஐ வில் போர் அவுட் மை ஸ்பிரிட் இஃப் ஒன்லி யூ வில் டேர்ன் டு மை ரெப்யூக் நம்முடைய ஆவிக்குரிய நம்முடைய சரீரத்திலே இருக்கிற தகப்பன்மார் நம்மளை சிர்சிக்கும் பொழுது நம்ம எப்படி அந்த டிசிப்ளினுக்கு நம்ம செவி கொடுக்குறோமோ மச் மோர் வி ஷுட் பி சப்ஜெக்ட் டு த ஃபாதர் ஆஃப் ஸ்பிரிட்ஸ் ஆவிகளின் பிதாவுக்கு நம்ம எவ்வளவு அதிகமாக கீழ்ப்படிந்து அடங்கி நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது அப்படியாக அவருடைய வார்த்தைகளையும் ஆவியையும் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவனிடத்திலே நாம் சேருவோம் ஸ்தோத்திரமா பாவமே துதிக்கிறோம் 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 ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நாங்கள் திரும்ப ஆண்டவரே உம்முடைய ஆவியினாலே நிரப்பப்பட உம்முடைய வசனத்தின் அண்டவர கருத்தை நாங்கள் அறிந்து கொள்ள இன்னும் எங்களுடைய ஆண்டவரே ஒரே உம் அண்டையிலே கிட்டி சேர்க்கும்படி செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு முழுவலமே உடைய பரிசுத்தன் ஆபத்தை சோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களே மறுவாதி குட் மார்னிங் ஹேவ் அ குட் டீக் காட் பிளஸ் யூ